Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று அதிரடியான மாற்றத்தை உனக்காக உன் சாயப்பா எடுத்து வந்திருக்கிறேன். கொடுக்க நான் வந்தாலும் வாங்கிக் கொள்ள ஏன் நீ தயங்குகிறாய்? இந்த தயக்கம் இருந்தால் வாழ்வில் முன்னேற்றம் என்பது வராது அல்லவா? தயக்கத்தையும் குழப்பத்தையும் எடுத்து தூக்கி எறிந்துவிட்டு நல்ல முடிவை உன் மனதில் எடுத்துக்கொண்டு அந்த முடிவை செயல்படுத்த இறங்கிய பிறகு எந்த யோசனையும் இல்லாமல் வெற்றி பாதையை நோக்கி நீ செல்ல வேண்டும். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் வாழ்வு கேட்டு நீ இருக்கும் இடமில்லாமல் தெரியாமல் போக போக போகிறார் என்று பலரும் இங்கே எதிர்பார்த்து காத்திருக்கும் இந்த நேரம் நீ எப்படி புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். ஆனால் அதில் எந்த முயற்சியும் எடுக்காமல் நானே உன்னை தேடி வந்தாலும் தயக்கம் எதற்காக காட்டுகிறாய்? இந்த இரண்டு நிமிடம் என் வாழ்க்கை, அதாவது என் வாக்கை கேட்டு நல்ல காலத்தை பெற்றுக்கொள்ள தயங்குகிறாய் என்றால் இதைவிட என்ன முயற்சி நீ எடுக்கப் போகிறாய்? என் அன்பு குழந்தையே, இந்த இரண்டு நிமிடம் நான் உன்னோடு பேசி உன்னோடு வாழ்க்கையை வீணாக்குவேன் என்று நினைத்தாயா? என்னுடைய வாக்கு நீ கேட்டால் நல்லதுதான் நடக்குமே ஒழிய மாறாக எந்த தீயதும் நடக்காது என்பதை நீ புரிந்து கொள்ளாமல் போய்விட்டாயா? இப்போது நான் வந்த காரணம் என்ன தெரியுமா? நல்ல காலத்தை தவறவிட்டு விடுவாயோ என்று தான் ஓடோடி வந்தேன் உன்னை காண்பதற்கு. என் குழந்தையே, இதையும் தவறவிட்டால் இதுபோல் உனக்கு நல்ல வாய்ப்பை கிடைக்காது என்று படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். வாழ்நாளில் எத்தனையோ இழந்து விட்டாய். இனிமேலும் வருவதை இழந்து நிற்க கூடாது என்ற காரணத்திற்காகத்தான் இப்போது ஓடோடி வந்தேன். உன்னுடைய அருகில் நான் எப்போதும் இருப்பேன். நீ என்னை வெறுத்தாலும் என் அன்பை உன்னிடத்தில் நான் காட்டிக்கொண்டு தான் இருப்பேன். மாறாக உனக்கு எதிராக யார் வந்தாலும் பொறுத்து கொண்டு நான் பார்த்து கொண்டு இருக்க மாட்டேன் என்று நான் சத்தியம் செய்து சொல்கிறேன். வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். என்ன காரியமாக இருந்தாலும், எத்தனை பெரிய காரியமாக இருந்தாலும் நடத்தி கொடுத்து உன்னை இன்பமாக வைத்திருப்பேன். என்னால் எந்த கஷ்டத்தையும் நீ அனுபவிக்க மாட்டாய். என் உனக்கு நல்லது செய்யத்தானே வருவேன். என்னை அவமதித்து சென்றாய் என்றால் நல்லது எப்படி பெற முடியும்? உனக்காக உன் சாயப்பா இருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இதோ உனக்கான அற்புதமான நாளாக மாறிவிட்டது. இன்று அதிரடியாக ஒரு நல்ல காரியம் நடக்கப் போகிறது குழந்தையே. யார் தடுத்தாலும் நிற்காமல் அந்த காரியம் இன்று உன் கை சேர்ந்து தீரும். உன் சாயப்பா இருக்கின்றேன், நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.